துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். வா வா துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். உன் துன்பம் உன்னை துவள வைக்குதா, உன் கண்ணீர் உன்னை மூழ்கடிக்குதா? உன் துன்பம் உன்னை துவள வைக்குதா, உன் கண்ணீர் உன்னை மூழ்கடிக்குதா? உன் வாழ்க்கை படகு காற்றிலே ஆடி தவிக்குதா, மாதாவின் கரம்தான் உன்னை பற்றுதா? உன் வாழ்க்கை படகு காற்றிலே ஆடி தவிக்குதா, மாதாவின் கரம்தான் உன்னை பற்றுதா? துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். வா வா துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். துன்ப பாரம் உன்னை வீழ்த்தி போடுதா, பிரச்சனைகள் உன் அமைதி சிதறடிக்குதா? துன்ப பாரம் உன்னை வீழ்த்தி போடுதா, பிரச்சனைகள் உன் அமைதியை சிதறடிக்குதா? வீண் பழிகள் உன்னை பதற செய்யுதா, மாதாவின் ஆடைதான் உன்னை மூடி மறைக்குதா? வீண் பழிகள் உன்னை பதற செய்யுதா, மாதாவின் ஆடைதான் உன்னை மூடி மறைக்குதா? துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். வா வா துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். துன்ப முடிச்சுகள் அவிழ்க்கும் மாதா உனக்காக காத்திருக்கின்றார். வா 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 வா.